பொங்கலுக்கு இந்த இடம் கிரிக்கெட் அது ஃபஸ்ட்டு வருஷம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வெல்லுங்க 7001 கோடி. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சபின். இப்போ வந்து எப்படி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிரிக்கெட்னா எல்லாருக்கும் பிடிக்குங்க. கிரிக்கெட்னா அப்பா இந்தியா ஃபுல்லுமே கிரிக்கெட்டில் அவ்வளோ பெரிய வெறியர்கள். எல்லாத்துக்குமே விளையாட்டில் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்காது, எல்லாத்துக்குமே பிடிக்கிற ஒரே விளையாட்டு வந்து கிரிக்கெட் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் சேர்ந்தமரம் ஒரு ஊர் அருகில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு வந்து டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. 3 நாள் பொங்கலை முன்னிட்டு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் ஹாப்பி பொங்கல் தெரிவித்துக்கிறேன். 15, 16, 17 3 நாள் வந்து ஒரு டோர்னமெண்ட் மாதிரி நடத்துகிறாங்க, கிரிக்கெட் டோர்னமெண்ட்டு. அங்கே வந்து 3 4 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அந்த டோர்னமெண்ட்டை பற்றி நம்ம வந்து இவ்வளோ வரைக்கும் பேச போகிறோம். ஓகே, எல்லாத்துக்குமே கிரிக்கெட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. டோர்னமெண்ட் வந்து 15ஆம் தேதி நடக்க போகுது. அதனால் வந்து விலாவரியாக அந்த வீடியோவில் வந்து அதை பற்றி நம்ம பேசுவோம். வீடியோக்குள்ள போவோம். சாரி, தமிழர் திருநாள் பொங்கலை முன்னிட்டு சேர்ந்தமரம் கிங் கோலி கிரிக்கெட் கிளப் நடத்தும் ஒரு பிரம்மாண்டமான டோர்னமெண்ட்டுங்க. அதை தான் இந்த வீட்டில் பார்க்க போகிறோம். கிரிக்கெட்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். எல்லாருமே இந்த வேர்ல்டு கப் கூட நம்ம வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி எல்லாருமே கண்ணீர் விட்ட தருணங்கள் இருக்குது. எவ்வளோ எமோஷனல் 90s kids எல்லாருமே வேர்ல்டு கப்பு ஜெயிச்சனால கண்டிப்பாக நம்ம வந்து இந்தியா வந்து 2020 வேர்ல்டு கப் ஜெயிக்கும் நம்ம நினைக்கிறோம். அந்த நம்பிக்கையில் நம்ம இருக்கிறோம். ஆமாம், சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம இதுக்குள்ள வரோம். இது வந்து இந்த சேந்தமரம் ஊர் எங்கே இருக்குன்னா, சங்கரன்கோயில் டு சுரண்டை ரோடு மெயின் ரோட்டில் தான் சேந்தமரம் ஒரு ஊர் இருக்குது. இதில் வந்து நான் என்னோட ஃபுல் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லா விழாவரையும் கொடுக்குறேன். அதில் இதில் ஃபோன் நம்பரையும் நான் கண்டிப்பாக வந்து அதில் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். அவங்களுக்கு கூப்பிட்டு தெரிய என்ன விவரம்னு கேட்டுக்கோங்க. இப்போ அவங்க நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு முதல் முதலாக நடத்துகிறாங்க. அங்கே வந்து எல்லாருமே நடத்திருக்காங்க. இப்போ நான்லாம் சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கும்போது அந்த வயசு நாங்களாம் அப்போ விளையாடும் போதெல்லாம் டோர்னமெண்ட் ரொம்ப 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 நடக்கும். இப்போ வந்து ரொம்ப ரேருங்க. இப்போ வந்து எல்லாருமே மொபைல் வந்துடுது. அந்த ஒரு காரணத்தினால யாருமே யூஸ் பண்ண மாட்டேங்காங்க, யாருமே விளையாட மாட்டேங்காங்க. ஐயோ சாரி, யாருமே விளையாட மாட்டேங்கிறாங்க. கிரிக்கெட் விளையாட மாட்டேங்காங்க, வைக்க மாட்டேங்காங்க, வைக்க மாட்டேங்காங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்காங்க. இப்போ எல்லாமே ஃபோனு இது இது சில ஊர்களெல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாண்டுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபோனெல்லாம் தவிர்த்துட்டு எல்லாம் விளையாடுங்க. எல்லாம் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமானது, மனநோய் இல்லாமல் நல்லா இருக்கும். நான் தத்துவமாக பேச நினைக்காதங்க. வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஃபஸ்ட்டு முதல் ஆண்டு நடத்துதாங்க. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஊர் சுற்றி தென்காசி டிஸ்ட்ரிக்கு, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு, இந்த சுற்றி உள்ள வட்டாரங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். 15ஆம் தேதி மறக்காமல் போய் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 601 ரூபா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கொடுத்து ஜீம் ஜெயமணி நீங்களும் வெல்லலாம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 7001. அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து 7001 ரூபா கொடுத்தும் ஒரு கப்பு வெற்றி கோப்பையும் கொடுக்குறாங்க. இந்த டீம் வந்து முதல் முதலே ஆரம்பிக்கிறனால எல்லா ஊர்லேயும் 2 பிளேஸ் 3 பிளேஸும் வச்சுருப்பாங்க. இது வந்து ட்விஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குங்க. 4 ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. முதலாம் ஆண்டு 3 நாள் இந்த முதலாம் ஆண்டு ஆரம்பிக்காங்க. 3 நாள் வந்து இவங்களுடைய கிரிக்கெட் வந்து எல்லாருமே பொங்கலுக்கு வந்து எல்லாருமே இப்போ ஊரில் யாப்போடு சொந்தக்காரங்கள்லேருந்து வெளியூர்லேருந்து எல்லாருமே வந்திருப்போம். இதுக்கு முன்னாடி கிரிக்கெட் விளாண்டுருப்பீங்க, இப்போ வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் நீங்கள் பொங்கலுக்கு வந்திருப்பீங்க. எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூப்பிட்டு சொல்லி நீங்களும் சேந்தமரத்தில் போய் வெற்றி பெறுங்கள். நீங்களும் உங்களை வாழ்த்துகிறோம். நீங்களும் வெற்றி பெற்று முதல் பரிசை வெல்லுங்க. ரொம்பலாம் இதுக்கு முன்னாடி டோர்னமெண்ட்லாம் 10 நாள் 15 நாள் நடக்குங்க இப்போ அந்த காலத்துலலாம். இப்போ வந்து 3 நாள் ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சு பொங்கல் சிறப்பு விளையாட்டு மாதிரி முடிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இது வந்து எப்போ நடக்குன்னா 15, 16, 17 3 நாள் நடக்குங்க. கட்டண பரிசு வந்து 601, முதல் பரிசு வந்து 7001. நீங்கள் வந்து சேவிச்சு கப் அடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து அவங்க வெற்றி கோப்பை கொடுக்குறாங்க. இரண்டாம் பரிசுக்கு வந்து 5001 வெற்றி கோப்பை கொடுக்குறாங்க. மூன்றாம் பரிசு வந்து 3001 வெற்றி கோப்பையும் கொடுக்குறாங்க. நான்காம் பரிசு 2001 ரூபா வெற்றி கோப்பையும் கொடுக்குறாங்க. வெறும் 601 ரூபா கொடுத்து 7000 வரும் வெல்லலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் வெற்றி கோப்பையுடன் வீட்டுக்கு சந்தோஷமாக திருந்தலாம். அதனால் நீங்களும் சேந்தமரத்துக்கு போங்க, கட்டண பதிவு பண்ணுங்க, உங்கள் டீம் வெல்லுங்க. இது என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா ஊர்லேயும் இருக்கும் விதிமுறைகள் ஒன்று கொடுப்பாங்க. கிரிக்கெட்னா ஒரு விதிமுறை இருக்கும். இந்த விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. விதிமுறை வந்து நான் என்னென்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். விதிமுறைகள் வந்து மது அருந்து ஆட அனுமதி இல்லை. இது அதான் கொடுத்துருக்காங்க. மது அருந்து ஆடக்கூடாதாங்க. ஆமாம், கண்டிப்பாக யாருமே மது வந்து குடிச்சிட்டு வச்சுட்டு சில பேர் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், சில பேர் தீய வார்த்தைகள் வரும். நம்ம அது ஒரு சூதாட்டம் மாதிரி, அதெல்லாம் தவிர்த்திக்கோங்க. யாருமே குடிக்க விளாடும் போது குடிக்க, அது வந்து சும்மா விளாடும் போது சில குடிப்பாங்க, குடிக்காமல் இருப்பாங்க. டோர்னமெண்ட் இடத்துல வந்து அன்டீசெண்டாக இருக்கக்காண்டி நல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல் பாயிண்ட்டு. இரண்டாவது விதிமுறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாதி வாரியான டிஷர்ட் அணிந்து ஆட அனுமதி இல்லை. சில பேர் இந்த சாதி டிஷர்ட் இருக்கணும், ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு இதுவும். இப்போலாம் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ வந்து எல்லாருமே மனிதர்கள் மட்டும், மனிதர்கள் எல்லாமே எம்மதமும் சம்மதமும் அந்த மாதிரி தான். சாதி வாதங்கள் சில ஊரில் இருக்கும். அது வந்து சிலவங்க கிராமத்து சைடு அந்த சைடுலாம் அவங்க வந்து ஃபுல்லுமே இன்னும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அந்த வெறியிலால் டிஷர்ட் போடுவாங்க. இப்போ இந்த டிஷர்ட் போட்டு வரதால பிரச்சனை கிடையாது. 4 பேர் பார்த்து ஒரு மாதிரி நினைப்பான். 4 பேர் எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது அந்த டிஷர்ட் பார்க்கும்போது 4 பேர் ஏதோ ஒன்று நினைப்பாங்க வைப்பாங்க. அதனால அந்த இது ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அதுவும் நல்லது தான். எனக்கு என்னுடைய ஒப்பீனியன் நல்லது. உங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். மூணாவது வந்து போட்டி 6 அல்லது 8 ஓவர் மட்டுமே ரப்பர் பந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. 6 ஓவர் அல்ல 8 ஓவர் ஓட்டுனா 8 ஓவர் ரப்பர் பந்து தான். இந்த காலட் பால், டென்னிஸ் பால் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கிடையாது, ரப்பர் பால் தான். ஆமாம், ஸ்டெம்பர் அந்த காலத்தில் ஸ்டெம்பர் 90s அதெல்லாம் உண்டு. இப்போ எந்த பந்துன்னு தெரியலை, ரப்பர் பால் விளையாடுவாங்க. நாலாவது வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, குறிப்பிட்ட நேரத்தில் அணி வரவில்லை என்றால் அவருக்கு குறிப்பிட்ட நேரம் வரவில்லைன்னா அவங்களுக்கு வந்து ஓவர் குறைக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நாலாவது விதிமுறைகளில் நம்ம கண்டிப்பாக ஒரு இத்தனை டைம் இருக்கும். ஏன்னா 3 நாள் நடத்தும் போது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப என்ன பண்ணுங்க, டக்கு டக்குன்னு மேட்சை முடிக்கணும் வைக்கணும், ஏப்பட்ட டீம் வரும். 3 நாள் முடிக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் டக்குன்னு அந்த நேரத்துக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணவே உங்களுக்கு வந்து இந்த டோர்னமெண்ட் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, மேப் கொடுத்துருவாங்க. அது எப்போ டயத்துக்கு சொல்லிடுவாங்க. அந்த டயத்துக்கு முன்னக்கிட்டே ஒரு அரை நாள் 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ மேக்ஸிமம் அரை மணி நேரம் முன்னே போயிட்டு கரெக்டாக போய்க்கிங்க. அதனால் அப்படி போகலைன்னா அவங்க ஓவர் குறைப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த அஞ்சாவது விதிமுறை என்னென்னா, நடுவர் தீர்ப்பு இறுதியானது. ஆட்டத்தை மாற்று அமைக்க போட்டி நடத்தும் குழுவிற்கு அதிகாரம் உண்டு. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்க அந்த ஊரில் சேர்ந்த முதல்ல நடத்தாங்க. அவங்களுக்கு அம்பேர் வந்து என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் நடக்கும். அது வந்து நீ அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணாலும் இது பண்ணாலுமே அவங்க சொல்லுறது இறுதியானது உறுதியானது, அம்பேர் சொன்னது இறுதியானது உறுதியானது, அந்த ஒரு இதில் வராங்க. அதே இதில் சின்ன சின்ன சலசங்கள் அந்த எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஊரில் நடத்தவங்க குழுக்குள்ள வந்து ஏற்பட்டது என்ன பிரச்சனை எதுன்னு இப்போ கேட்பாங்க. அந்த ஒரு இது வந்து அஞ்சாவதுல கொடுத்துருக்காங்க. ஆறாவது பார்ப்போம். ஒரு அணியில் ஆடிய வீரர் வேறு அணியில் ஆடக்கூடாது. இப்போ என்ன பண்ணிங்கன்னா, டோர்னமெண்ட் இருக்குன்னா இப்போது இந்த டீமில் விளாண்டுருக்கியா, இந்த ஊரில் வந்து இப்போ எங்கள் ஊர் திருமலாரம், அங்கே வந்து நான் போய் விளாண்டுருக்கேன். நான் இங்கே விளாண்டு முடிச்சேன்னா பக்கத்து ஊர் சேந்தமரத்துக்குள்ளே நான் போய் விளாடக்கூடாது. ஒரு டீம் நீங்கள் விளையாடுறீங்கன்னா அந்த 11 கொண்ட லெவல் 11 கொண்டு மெம்பர் இருக்குங்களோ அவங்க ஃபுல் பேரும் அந்த பேர் வந்து வேறு எந்த டீம்லேயும் இடம் விடக்கூடாதுன்னு அதை குறிப்பிட்ட மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், மொத்தம் 7 விதிமுறை கொடுத்துருக்காங்க. அதில் ஆறாவது முடிச்சிட்டோம். அது உண்மைதாங்க, யார் யார் வாங்கி போகக்கூடாது அதுக்காண்டி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஃபைனலாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஆமாம், ஃபைனலாக வந்து சூப்பராக ஒரு ஹெட் நல்ல பவுலிங்களுக்கும் நல்ல பேட்டிங் வந்து சும்மா இவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் கொடுக்க மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. ஹாட்ரிக் 6, ஹேட்ரிக் விக்கெட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு கண்டிப்பாக ஒன்று. ஹேட்ரிக் விக்கெட் எடுத்தீங்கன்னா நல்ல பவுலர் திறமை உள்ளவங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கு. ஹேட்ரிக் விக்கெட் எடுங்க. உங்களுக்கு வாழ்ந்து இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நல்ல பேட்டிங் உள்ளவங்களுக்கு தொடர்ந்து 3 சிக்ஸ் அவங்களுக்கும் பரிசு கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் உழைப்பு உங்களுடைய திறமைக்கு அவங்க வந்து ஊதியம் ஒரு பரிசு மாதிரி கொடுத்து உங்களை மனசை சந்தோஷப்படுத்துறாங்க. அதனால் கண்டிப்பாக விளையாடுங்க. இது வந்து கண்டிப்பாக இதோட டீட்டெயில் வந்து என்னோடய இதில் கண்டிப்பாக கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதோட ஃபோன் நம்பர் வந்து 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக போய் நீங்கள் போய் பக்கத்தில் உள்ள எல்லாத்தையும் விளையாடுங்க. வெற்றி பெற உங்கள் வாழ்த்துக்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பர்சன்ஸ். அடுத்த வீடியோ சந்திப்போம். இது மாதிரி இல்லை, இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டால் இந்த மாதிரி நடத்தண்டா அப்படின்னா ஓகே, உங்களை என்னால் முடிஞ்சது இது நான் என்னால் ப்ரொமோஷன் பண்ணி தரேன் அப்படின்னு. ப்ரொமோஷன் இல்லை, எல்லாருமே செலிப்ரேஷனாக பொங்கலுக்கு இந்த இடம் கிரிக்கெட் அது ஃபஸ்ட்டு வருஷம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசன்ஸ் சாமின். அடுத்த வீடியோ சந்திப்போம். டாட்டா, பாய் பாய். நீங்களும் வெல்லுங்க. 7001 கோடி, 7001 கோடி இல்லைங்க, 7001 ரூபா. பாய்.